கல்பனா, கொஞ்சம் வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன விஷயம்?
வா. ம்,
இவங்களை பிரிய விடக்கூடாது. இவங்க சொல்றதுக்கு முன்னாடி நாம அத்தைகிட்ட சொல்லிடணும். இதை இப்பவே சரி பண்ணணும்.
வா கல்பனா.
ஐயோ, என்ன சரண், இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? என்ன எங்கேயும் நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா?
இங்க பார் கல்பனா, இனிமேல் நாம பேசாம இருக்கிறது சரியில்லை. முதல்ல நாம விஷயத்த கீழே இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லிடுவோம். அது விஷயமா நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?
ஹேய், நான் தான் அப்பவே உன்கிட்ட சொன்னனே,
என்ன சொன்னீங்க?
ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் நீ டிவோர்ஸ் பண்ற விஷயத்த கீழே இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லிடலாம் நான் உன்கிட்ட சொன்னனே.
இதை எப்ப என்கிட்ட சொன்னீங்க? நீங்க எதையுமே என்கிட்ட சொல்லல.
கல்பனா, நீ உள்ள புடவை மாத்திட்டு இருக்கும் போது நான் வெளியே இருந்த எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொன்னனே.
ஓ, சும்மா உளறாதீங்க. நீங்க எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்லல.
கல்பனா, நான் ரூமுக்கு வந்து உன்கிட்ட தான் கல்பனா சொன்னேன், எனக்கு நல்லா தெரியும்.
நீங்க எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்லல.
ஹேய்,
இப்ப என்ன, நம்ம டிவோர்ஸ் விஷயத்தை எல்லார்கிட்டயும் சொல்லணும், அவ்வளவுதானே?
அது இல்ல கல்பனா.
கொஞ்சம் இருங்க, இப்பவே நான் போய் சொல்லிடுறேன். ஓகே?
ஹேய் ஹேய் கல்பனா, கல்பனா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு.
கல்பனா, எங்க போற?
உங்க மகன் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்க. நான் போறேன்.
ஹேய்
ஏய் நில்லு. என்னப்பா என்ன இதெல்லாம்?
சித்தி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி. நாங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ண போறோம்ல, அது ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கீழே இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம் நான் சொன்னேன். ஆனா அவ இல்ல, இப்பவுமே எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஆகணும்னு சொல்லி போறா.
ஆ,
ஏய் இத பாரு, வேண்டாம் சொன்னா கேளு, இப்ப சொல்ல வேண்டாம்,
ஏய்
யார் சொல்றதையும் நான் கேட்க மாட்டேன். இப்பவே போய் நான் சொல்லிடுறேன்.
நில்லு. இத பாரு, Priya வோட வளகாப்பு நடந்துகிட்டு இருக்கு. வளகாப்பு நடக்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். வளகாப்பு முடியற வரைக்கும் வாய மூடிக்கிட்டு சும்மா இரு.
எல்லாம் என் நல்லதுக்கு தான் நடக்குது. Priya வோட வளகாப்பு முடியட்டும், நானே இத சொல்லிடுறேன். அப்புறம் Chithra Devi தலையை பிச்சுக்கிட்டு நிக்க போற. நானும் அவளை பார்த்து அணு அணுவா ரசிப்பேன்.
Seetha, இது வாசல்ல ஊத்திரு.
ஊத்திட்டு வாமா.
ரவி வாங்க, Priya வுக்கு ஸ்வீட்டை ஊட்டி விடுங்க.
போடா, ஊட்டி விடுறா, போடா போடா.
ரவி வா வா
போடா போடா.
ஊட்டி விடு.
சாப்பிடு Priya. இந்தா எல்லாத்தையும் சாப்பிடு.
ஊட்டி விடுடா.
இன்னொன்னு கொடு.
ஐயோ போதும் ரவி, என்னால முடியாது.
பரவாயில்ல, சாப்பிடு.
சொல்லக்கூடாதுமா, சாப்பிடணும்.
வேணா ரவி.
சரி, வேண்டானா விட்டுடுப்பா, வேண்டாம்.
பாட்டியம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
சாப்பிட்டுட்டு தாம்பூலம் எல்லாம் வாங்கிட்டு தான் போகணும். என்ன?
சரிம்மா.
ஒரு நிமிஷம், உங்க எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு செய்தி சொல்ல போறேன்.
என்னம்மா அது?
சொல்றேன்.
சித்ரா, Priya வை எந்திரிக்க சொல்லலாமா?
சரி,
எழுப்பிடலாம் வா.
வாங்க வாங்க, வாடா வாடா வாங்க.
வாங்க,
மெல்ல எந்திரிமா, பாத்து
பாத்து பாத்து, மெதுவா மெதுவா பாத்து கூட்டிட்டு போங்க.
அம்மா, இந்தா.
Priya.
பாட்டி,
இந்தா 5 கிரவுண்ட்ல ஒரு பங்களா உனக்கு தான். அதோட டாக்குமெண்ட வாங்கிக்க.
உன் பேர்லயே எழுதியிருக்கு. சந்தோஷமா?
ரொம்ப thanks பாட்டி.
நல்லா இருமா. அடுத்தது Seetha வுக்கு. உனக்கு 5 கிரவுண்ட்ல கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வீட்டோட இருக்கு.
இவளுக்கு எதுக்கு?
இந்தா வாங்கிக்க.
ஐயோ பாட்டி, இப்ப எதுக்கு இதெல்லாம்?
இப்ப கொடுக்காம எப்ப கொடுக்கறது? வாங்கிக்க வா. உன்னோட நல்ல மனசுக்கு உன் கூட எப்பவும் கடவுள் துணையா இருப்பாரு. இந்தா.
வாங்கிக்கமா.
இந்தா. நல்லா இருமா, நல்லா இரு. இது கல்பனாவுக்கு. 5 ஏக்கர்ல இருக்கிற ஃபேக்டரி உனக்கு. அங்கே ட்ரிபிள் பெட்ரூம்ல வீடும் இருக்கு. உனக்கு தேவையான எல்லா வசதிகளும் செஞ்சிருக்கோம்.
ஐயோ கல்லு,
வா கல்பனா, வந்து வாங்கிக்க.
எனக்கு வேண்டாம் பாட்டி.
ஏன் உனக்கு பிடிக்கலையா? இல்ல பத்தலையா?
ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு வேண்டாம். பாட்டி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல இதை வாங்கிக்க.
ஆமா ஆமா, வாங்கிக்க வாங்கிக்க.
இல்ல பாட்டி.
பாட்டி சொல்றேன்ல, வா.
போ போமா.
கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்தை கொடுத்திருக்காங்களே, இந்த நேரத்துல டைவர்ஸ் பிரச்சனை வேற இருக்கே. அதையும் அமுக்கணும் இதையும் அமுக்கணும், என்ன பண்றது?
அம்மா, என்கிட்ட கூட இதெல்லாம் சொல்லலையே. இந்த முடிவை எப்போ எடுத்தீங்க?
இது நான் மட்டும் எடுத்த முடிவு இல்ல, என் மருமக சித்ரா கிட்டையும் சுமித்ரா கிட்டையும் பேசி எடுத்த முடிவு இது.
ஓ,
தியாகராஜ தான் பத்திரமெல்லாம் எழுதி எல்லாத்தையும் ரெடி பண்ணா.
அப்போ நடந்தது எதுவுமே தெரியாத டம்மி பீஸ் இந்த வீட்டுல நான் தான் இல்ல.
இப்ப நான் உங்க 3 பேருக்கும் கொடுத்திருக்கிற சொத்துல ஏதாவது வில்லங்கம் பிரச்சனை உங்க விருப்பம் எதுவா இருந்தாலும் தியாகராஜிட்ட சொல்லுங்க. அவன் ஏன் சார்பா தீர்த்து வைப்பான்.
எதுக்குமா எதுக்கு போய் அண்ணனை தொந்தரவு பண்ணிட்டு இந்த பஞ்சாயத்தை எங்கிட்ட விடுங்க, நான் தீர்த்து வச்சிடுறேன்.
பிரச்சனைன்னு வந்தா நீ என்ன பண்ணுவ?
ஒண்ணும் பண்ண மாட்டேன். நான் கவிதை எழுதி அதை சொல்லுவேன். கவிதை வேணுமா சொத்து வேணுமான்னு கேட்டா பத்திரத்தை தூக்கிட்டு 3 பேரும் ஓடிட மாட்டாங்க.
மாமா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாங்களே பாத்துக்கிறோம்.
அப்ப கவிதை வேண்டாமா உனக்கு? என்னம்மா நீ?
அத்தை, Priya ரொம்ப உஷாராயிட்டா இல்ல?
கல்பனா, பாத்தியா பாட்டிக்கு மேல எவ்வளவு பாசம். ஃபேக்டரியோட வீடும் கொடுத்திருக்காங்க. நீ அதிர்ஷ்டக்காரி.
ஐயோ அத்தை, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? பாட்டி, அது நானும் சரணும்.
நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். நீ ஒன்னும் சொல்ல வேணாம்.
கல்பனா, பாட்டி உனக்கு எவ்வளவு பெரிய கிஃப்ட் கொடுத்திருக்காங்க, நீ எங்களுக்கு என்ன தரப்போற? அடுத்த வருஷமே ஒரு குழந்தைய பெத்து கொடுத்துரு, அதான் நீ எங்களுக்கு கொடுக்கற கிஃப்ட்.
கல்லு,
கல்பனா, கல்பனா,
அது ஒண்ணு இல்ல சம்பந்தி, கல்லுவுக்கு அப்பலேந்தே தலைவலின்னு சொன்னா இப்ப சரியாயிடும்.
ஏன் கல்பனா எதுவுமே சொல்லாம நீ பாட்டுக்கு மேல வந்துட்ட? இப்பவாவது நீ அவங்க கிட்ட சொல்லிருக்கலாமே.
நீங்களே பாத்தீங்கல்ல, உங்களுக்கு தெரியாதா? நான் போய் எப்படி அவங்க கிட்ட சொல்றது? எங்க அப்பா, அம்மா, அண்ணன், பாட்டி எல்லாருமே என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க. நான் போய் எப்படி அவங்க கிட்ட இதெல்லாம் சொல்ல முடியும்? அவங்க காட்டின பாசத்தால என்னால அவங்க கிட்ட பேசவே முடியல. இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே என் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்யறது சரியில்லை.
வாங்க சரண், நம்ம இப்பவே போய் உடனே நம்ம டிவோர்ஸ் விஷயத்த சொல்லிடலாம்.
கல்பனா, ஒரு நிமிஷம், அதை இப்பவே சொல்லணுமா?
ஆமா, இப்பவே உடனே சொல்லிடலாம்.
ஏய் கல்லு, நீ எங்க போயிட்டு இருக்க?
எங்க வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் டிவோர்ஸ் விஷயத்த சொல்ல போறேன்.
ஐயோ கல்லு, நீ என்ன விளையாடுறியா? இத பாருமா, நான் உனக்கு 1000 தடவை வீட்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், உன் காதுல ஏறலையா? Priya வுக்கு வளகாப்பு செஞ்ச சந்தோஷத்துல எல்லாரும் இருக்காங்க, அந்த சந்தோஷத்தை நீ கெடுக்க போறியா?
ஆமா, எல்லார்கிட்டயும் நான் போய் சொல்லதான் போறேன்.
ஐயோ,
இன்னும் இந்த விஷயத்தை பத்தி சொல்லாம இருக்கிறது ஒன்னும் சரியா இல்ல. அவங்க எல்லாரும் என்ன வேற மாதிரி கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கற்பனைய வளர விடுறதுக்கு நான் தயாரா இல்ல. அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தாலும் சரி, இல்ல வருத்தமா இருந்தாலும் சரி, நான் உடனே சொல்லி ஆகணும். இதுக்கு மேல நான் சொல்லாம இருக்க மாட்டேன்.
கல்லு, இத பாருமா, நான் சொல்றத கேளு. பாட்டி உனக்கு எவ்வளவு சொத்து கொடுத்திருக்காங்க, அத பத்தி நீ கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தியா? சொத்தையும் கொடுத்து ஒரு குழந்தையும் பெத்து கொடுன்னு எவ்வளவு ஆசை ஆசையா சொன்னாங்க.
இங்க பாருங்க, சொத்துக்காக என்ன நாடகம் ஆட சொல்றீங்களா?
ஐயோ,
அதெல்லாம் என்னால முடியாது. அது ஃப்ராட் தனம்.
இத பாரு, அப்படி இல்ல.
இங்க பாருங்க அத்தை, உங்க நோக்கம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு பாட்டி கொடுத்த கோடிக்கணக்கான சொத்தை மனசுல வச்சுக்கிட்டு தானே இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இப்ப வந்து இந்த காம்ப்ரமைஸ் நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க. அத்த, நான் இதுக்கெல்லாம் மசிய மாட்டேன். என் வீட்ல இருக்கிறவங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டேன். நான் டிவோர்ஸ் விஷயத்தை இப்பவே போய் சொல்லதான் போறேன்.
ஐயோ கல்லு, ஏன்பா சரண்?
விடுங்க.
ஐயோ, இவ இப்படி அடங்கா பிடாரியா திரியறாளே. இவ போய் அங்க வாய திறக்கறதுக்குள்ள இவ வாய முதல்ல அடைக்கணும். ஐயோ, இல்லைன்னா கோடி ரூபாய் சொத்து போயிடுமே, நான் என்ன பண்றது? கல்லு, கல்லு.
சித்ரா, அந்த பாயசம் சூப்பரா இருந்ததுல்ல?
ஆமா சுமித்ரா, நல்ல டேஸ்ட்.
ஆமா
நம்ம Priya வோட வளகாப்பு ரொம்ப நல்லா நடந்துச்சு.
ஆமா.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா.
ஆமா சம்பந்தி, நீங்க சொல்றதுதான் சரி. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மகளுக்கும் மருமகளுக்கும் கோடி கோடியா சொத்து வந்திருக்குல்ல, அது சந்தோஷமா தானே இருக்கும்.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி சொல்லணுமா?
என்ன விஷயம் கல்பனா?
அது வந்து
கல்லு, ஏன் சும்மா அதே பேசிட்டு இருக்க? நான் தான் உனக்கு சொன்னேன்ல.
என்னாச்சு பானுமதி?
கல்பனா இந்த சொத்து விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா.
பானுமதி, நீங்க என்ன சொல்றீங்க?
கல்பனாக்கு இந்த சொத்து வேண்டாமா? நான் எவ்வளவு சமாதானம் சொன்னாலும் அவ கேட்க மாட்டேங்கிறா. நீங்க எல்லாரும் தான் இவளுக்கு புத்திமதி சொல்லணும். திடீர்னு கோடிக்கணக்கான சொத்து கிடைச்ச உடனே கல்பனாக்கு பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. அவளுக்கு என்ன பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்கா. உங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய மனசு, அத மதிக்க தெரியாம நடந்துகிட்டேனே. இந்த சொத்தை அனுபவிக்கிறதுக்கு எனக்கு எந்த யோகிதையும் இல்ல, இதெல்லாம் திருப்பி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு தான் அவ இங்க வந்திருக்கா.
ஐயோ அத்தை, கொஞ்ச நேரம் நீங்க சும்மா இருக்கீங்களா?
ஏன் நான் ஏன் சும்மா இருக்கணும்? நான் இதெல்லாம் சொல்லியே தீருவேன்.
ஐயோ.
கல்பனாவுக்கு இந்த சொத்து மேல விருப்பமே இல்ல. சரண் இப்ப தொழில் இல்லாம இருக்காரு. முதல்ல சரண் ஒரு நல்ல தொழில் எடுத்து செய்யட்டும், அதுல சம்பாதிச்சு எனக்கு சொத்து வாங்கி கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்றா.
சித்தி,
அதுக்கப்புறம் தான் நான் அம்மா விட்டு சொத்தெல்லாம் வாங்குவேன்னு சொல்றா. வேணும்னா இந்த சொத்தை சரணுக்கே குடுக்கறேன்னு சொல்றா.
சித்தி,
ஆனா சரண் என்ன சொல்றான்னா, இது உங்க அம்மா வீட்டு சொத்து, நான் இதை தொட மாட்டேன்னு சொல்றான். நானே தனியா பிசினஸ் செஞ்சு சொத்து வாங்குறேன், அதுதான் முறையா இருக்கும்னு அவன் சொல்றான். அவனும் மாமனார் வீட்டு சொத்தே வேண்டான்னு சொல்லிட்டான். நான் வளர்த்த பிள்ளையாச்சே, அதான் இப்படி எல்லாம் பேசுறான். அதான் இந்த சொத்தை உங்ககிட்ட திருப்பி கொடுக்கலான்னு சொல்ல வந்திருக்கான்.
கல்பனா, உனக்கு எவ்வளவு பெரிய மனசுமா. உன்னை மகன் சொல்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா.
ஆமா தேவராஜ், சரண் ஒரு ஜென்டில்மேன். சரண் மாதிரி ஒழுக்கமும் நேர்மையும் உள்ளவரை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல.
கல்பனா, எனக்கு ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்குமா. இது வரைக்கும் கல்பனா இப்படியெல்லாம் யோசிச்சு நான் பார்த்ததே இல்ல. கல்பனாவும் சரணும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். அது இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. சரணை விட்டு கொடுக்காம என் மக ரொம்ப பாசமா பேசியிருக்கா. நம்ம மேல எல்லாம் கல்பனா எவ்வளவு பாசமும் மரியாதையும் வச்சிருக்கா. என் கல்பனாவை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
அப்பாடா, எப்படியோ கல்பனாவை பேச விடாம சித்தி தடுத்துட்டாங்க. கல்பனா டைவர்ஸ பத்தி சொல்லியிருந்தா இந்நேரம் இங்கிருந்த எல்லாரோட சந்தோஷமும் காணாம போயிருக்கும். வேதனை பட்டுட்டு இருந்திருப்பாங்க. இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்றது?
இனிமே நம்ம வீட்ல ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி கல்பனாவை கூப்பிட்டு நாம கலந்து பேசிதான் முடிவெடுக்கணும். கல்பனாவுக்குள்ள ஒரு பெரிய மனுஷங்கிற பக்குவமே வந்துடுச்சு. கல்பனாவுக்கு நான் அம்மான்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
அம்மா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏன் கல்பனா அதுக்குள்ள நீ கிளம்புறேன்னு சொல்ற? இன்னும் சாப்பிட கூட இல்லையேமா?
இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு. எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம்.
ஏம்மா, இதுவும் உன் வீடு தானே, இங்கேயே படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோமா.
இல்ல பெரியம்மா, நான் அங்கேயே போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ம் சரி, நீ வீட்டுக்கு போ. வந்ததுல இருந்து அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு வேலை செஞ்சிட்டு இருந்தா டயர்டா இருக்கும். வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்க போ.
சரிங்க பாட்டி.
கல்லு கல்லு, ஐயோ சரண், கல்லு தனியா போறாப்பா, நீயும் அவ கூட கொஞ்சம் துணைக்கு போப்பா. நான் கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு வரேன். போ போ.
சரி சித்தி, எல்லாருக்கும் போயிட்டு வரேன்.
அப்பாடா அப்பாடா, இப்போதைக்கு ஒரு பெரிய தலைவலியை சமாளிச்சு அமிச்சிட்டேன்.